சுயமாக சிந்தி. கழுதையை விற்பதற்காக தந்தையும் மகனுமாக சந்தைக்கு சென்றனர். அவர்களை கழுதையின் மீது யாராவது ஏறிப்போனால் என்ன என ஏன் வெயிலில் இப்படி நடக்கிறீர்கள் என்றார். உடனே சிறுவனை கழுதையின் மீது உட்கார வைத்து நடந்ததை தந்தை நடக்க ஆரம்பித்தார். சிறிது தூரத்தில் இன்னொருவர் வயசில் பெரியவரை நடக்க விட்டு சிறுவன் சொகுசாக ஏறிப்போவது நியாயமா என கேட்டார். இதை கேட்ட சிறுவன் விளங்கிக் கொண்டான். தந்தை கழுதை மீது உட்கார வைத்து தந்தையை பயணம் தொடர்ந்தது. சற்று தூரம் சென்றதும் அவர்களை கண்ட பெண் ஒருத்தி, சின்ன பையனை நடக்கவிட்டு அப்பா சவாரி செய்வது ரொம்ப அநியாயம் என விமர்சித்தாள். உடனே சிறுவனையும் கழுதை மீது ஏற்றிக் கொண்டார். இனி யாரும் தங்களை விமர்சிக்க வாய்ப்பில்லை என நம்பினார். ஆனால் அவர்களை கண்ட சாமியார் ஒருவர், வாயில்லா ஜீவன் மீது இருவர் சவாரி செய்வது மகா பாவம் என்றார். என்னடா உலகம் இது, நாம் என்ன செய்தாலும் பழிக்கிறதே என அவர்கள் வருத்தப்பட்டனர். இவர்களைப் போல செயல்படக்கூடாது. சுயமாக சிந்தித்து நியாயமாக வே தோன்றுவதை பின்பற்ற வேண்டும். இந்த கதையிலிருந்து நாமாக சிந்தித்து செயல்பட வேண்டும்.